ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பிறந்த நாள் கொண்டாடுறவங்களுக்கும் கல்யாண நாள் கொண்டாடுறவங்களுக்கும் wish wish all the பெஸ்ட்டுங்க. இங்கே வந்து காவேரியோட வீட்டில் வந்து கங்கா வந்து கேட்பாங்க, என்னடி நடக்குது இங்கே, எனக்கு ஒன்றுமே புரியலையே, ஏன்டி அவள் கூட பிறந்துட்டு அவளை இவ்வளோலாம் சந்தேகம் பண்ணுற, இதெல்லாம் உனக்கு தகமாடின்ட்டு நம்ம யமுனாவை பார்த்து கேட்கும் போது அவள் அவள் உன் புருஷன் கூட போயிருந்தா இப்போ நான் என்ன பண்ணுறேனோ அதை விட நீ அதிகமாக பண்ணியிருக்கேன்னு கேட்கும் போது கங்காவுக்கு ஒரு கோவம் வரும் பாரு, அப்படியே கன்னத்தில் ஒரு அடி அடிக்குங்க யமுனாவை. என்னடி வாய் வந்தால் எதை ஒன்றா நீ பேசிடுவியா, ஃபஸ்ட்டு நம்ம அக்கா தங்கச்சிடி, அசிங்கமாக பேசுறியே, உனக்கு வெக்கமாக இல்லை? ஆமாம் ஆமாம், வெக்கத்தெல்லாம் பார்த்தா இங்கே வாழலாம் முடியாது, என் புருஷன் எனக்கு மட்டும்தான், நான் யாருக்கும் விட்டும் கொடுக்க மாட்டேன் பகிர்ந்தும் கொடுக்க மாட்டேன்னும் போது என்ன யமுனா இதெல்லாம் அம்மா காதில் கேட்டால் இதெல்லாம் அம்மா தாங்கிக்குவாங்கன்னு, பா எனக்கு யாரை பற்றியும் கவலை இல்லை, எனக்கு என் வாழ்க்கை நல்லா இருக்கணும் அதுதான் முக்கியம், அதால் தான் நான் விஜயை மாட்டி விட்டு நாங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்கும் போது ஐயோ யமுனா என்ன நீ பண்ணியிருக்கிற, யமுனாவோட கன்னத்தில் நான் ரெண்டு அடி டபால் டபால்னு அடிக்கலான்னு தோணுது. உங்களுக்கு யமுனாவை பிடிக்காதவங்க யமுனா பண்ணது கரெக்டாக இருந்தால் லைக் பண்ண.